So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோ நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, instagramல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது photoframe பற்றின ஒரு வீடியோ பார்த்தேன். அது என்னென்னா, குரோமா photoframe அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலேருந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. சின்ன சைஸு பெரிய சைஸ் எல்லாமே இருந்துச்சு. Twelve into eighteen into twelve sorry eighteen into twelve அந்த சைஸில் உள்ள ஃபோட்டோ காமிச்சாங்க. அதோட ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. ஏதோ ஆஃபர் சொல்லிட்டு அதில் அதோட ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீ அந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் அது அப்புறம் அதோட கமெண்ட்ஸ்லாம் போய் பார்த்தேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நான் என்னோடய ஃபோட்டோ அனுப்பி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் அண்ட் என்னோடய ஃபோட்டோ தனித்தனியாக உள்ளதை அனுப்பி வச்சுருந்தேன். ஃப்ரேம் பண்ணி அவங்க அப்போவே நம்ம வாட்ஸ்அப்பில் அப்போவே அவங்க சரி பண்ணிவிட்டு அதை நம்மளுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் நம்மளுக்கு ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணி நம்ம அந்த இடத்த டாட் பண்ணி ரிப்ளை அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னா அவங்க திருப்பி அதை சரி பண்ணி நம்மள்ட்ட கேட்குறாங்க, ஓகேவா சொல்லிட்டு. நம்ம ஓகே சொன்னால் மட்டும்தான் அவங்க ஃப்ரேம் போடுறாங்க. ஸோ ஒன் வீக்கில் எனக்கு வந்துருச்சு. ஆனால் அந்தமானுக்கு டெலிவரி இல்லை சொல்லியிருந்தாங்க. நான் ஊரில் இருந்தனால சரி நான் ஊருக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க ஒன் வீக் தான் டைம் கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் கொஞ்சம் முன்னாடி பண்ணித்தர மாதிரி முடியுமாப்பா அந்த மாதிரி அப்படி கேட்டிருந்தேன். அவங்க அந்த ஒன் வீக்கு முன்னாடியே எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் கொடுத்த ஃபோட்டோ தான் சரியில்லை, ஆனால் அவங்க பண்ணியிருந்த அந்த ஃப்ரேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் இன்னொரு ஆர்டரும் கொடுத்துருந்தோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு photoframe செய்யணும் அப்படின்னா இந்த ஐடியில் போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.